தளி அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாருப்பள்ளி ஊராட்சி ஒன்றியம் பெட்டப்பள்ளி கிராமத்தில் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவர் நஸ்ரி தாஜ் தலைமையில் துணைத் தலைவர் சாந்தம்மா, ஒன்றிய அலுவலர் சேவாஜயா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இந்த பகுதியில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஒகனேக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் சுமார் 2 ஆண்டுகளுக்கு மேலாகியும் கிடைக்கப்பெறவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதேபோன்று அப்பகுதியில் ஏராளமான குப்பை கூடங்கள் அப்புறப்படுத்தாமல் மலைபோல் தேங்கியிருப்பதால் அந்த பகுதியில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துகள் அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் அச்சத்துக்கு ஆளாகி வருகின்றனர். எனவே இது தொடர்பாக பலமுறை அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம மக்கள் கூறப்படுகின்றனர். இந்த ஊராட்சியில் சுமார் 15 வருடங்களுக்கு மேலாக எழுத்தாளராக பணியாற்றி வரும் சம்பத்குமார் என்பவரால் தொடர்ந்து மக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருவதால் அவரை உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்கள் சார்பில் வைக்கப்பட்டது. மேலும் ஒகனேக்கல் கூட்டு குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படாததால் பெரும்பாலான கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து சென்றனர். அதேபோன்று மாருப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் நஸ்ரிஜான் தாஜ் அவர்களுக்கு தமிழ் பேசவும் தெரியாது, தமிழில் சொல்லவும் தெரியாது. அப்பகுதி மக்கள் தமிழில் பேசினால் அதுவும் புரியாது. இவருக்கு பதிலாக ஊராட்சி செயலாளர் சம்பத் அவர்கள்தான் ஊராட்சி தலைவர் போலவே மிரட்டுவதும் ஒருமனதான வார்த்தைகளால் திட்டியும் 100 நாள் வேலை செய்யும் மக்களை இன்று மிரட்டி கிராம சபை நடைபெற்றதாக கையொப்பம் போடுங்கள், இல்லையெனில் நாளை முதல் உங்களுக்கு வேலை கிடையாது, அப்படி நாங்கள் வேலை செய்தாலும் தாங்களின் ஊதியத்தை குறைத்து விடுவேன் என அப்பகுதி மக்களை மிரட்டி ஊராட்சி செயலாளர் சம்பத் என்பவர் கையெழுத்து எங்களிடம் பெற்றுக்கொண்டார் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அதற்கு உண்டான ஆதாரமான வீடியோவும் எடுத்துக்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. எனவே கிராம சபை நடைபெற்றதாக எங்களிடம் மிரட்டி கையொப்பம் பெற்றுக்கொண்டார். இதனால் ஊராட்சி செயலாளர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவரை உடனடியாக மாற்ற வேண்டும் எனவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்றும் இந்த கிராம சபை கூட்டத்தில் உள்ள புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு ஆதாரமாக அந்த பகுதியில் உள்ள 85 நபர்கள் ஊராட்சி செயலாளரை உடனடியாக மாற்றக்கோரி மனுவில் கையொப்பமிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பேர் TMLS, Marapalli ஊராட்சி. எங்கள் ஊராட்சியில் இதுவரையிலும் எதுவுமே நடக்கலை. ட்ரைனேஜ் கேட்டோம், சிசி ரோடு கேட்டோம், எதுவுமே நடக்காமல் இருக்குது. எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஊராட்சி முழுசும் இப்படி தான் வேலை செய்கிறாங்க. ஊராட்சி தலைவராகட்டும், கவுன்சிலர் ஆகட்டும், ஊராட்சி கிளர்க் ஆகட்டும், எல்லாருமே இப்படிதான். எந்த ரெஸ்பான்சிபிள் கிடையாது, ஒழுங்கா வேலை செய்யறதில்ல.
கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
கேட்டா என்ன, இன்னைக்கு போடுறோம், நாளைக்கு போடுறோம், அடுத்த வருஷம் போடுறோம் அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு காலத்தை ஓட்டுறாங்களே தவிர எதுவுமே செய்யறது கிடையாது.
4 வருஷமா எதுவும் செய்யல.
எங்களுடைய ஊராட்சி நிலைமை.
4 வருஷமா எதுவும் செய்யல.
ஆஹா, செய்யறது கிடையாது. எஸ்சி எஸ்டி 30% இருக்கிறோம். ஆனால் எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கீடு பண்ணுறோம் பணம் எங்கே போகுது, என்ன செய்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. கேட்டால் இன்னைக்கு நாளைக்கு என்ன காலத்தை ஓட்டுறாங்களே தவிர எதுவுமே செய்யறது கிடையாது. தயவு செய்து இந்த அரசாங்கம் ஊராட்சி ஒன்றியம் ஆகட்டும் எல்லாமே நடவடிக்கை எடுக்கணுன்ற நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்குறது இல்லை வேலை.
ஆஹா, எதுவுமே ஒதுக்குறது இல்லை.
இப்போ இன்னைக்கு கிராம சபை நடக்குதுல்ல, பாதி பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து ஏஞ்சி புறக்கணிச்சுட்டு போயிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
பிரச்சனை. ஆனா பாதி பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க, பாதி பேர் கையெழுத்து போடல. நாங்கெல்லாம் போடுறதே கிடையாது. ஏன்னா 10 வருஷமா நான் சொல்ல இருக்கிறோம், ஒரு வேலை கூட நடக்கல. கேட்டால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு கிராம சபை கூட்டத்தில் நம்ம கையெழுத்து போடணும்? நாங்கள் போடுறது கிடையாது. இன்னைக்கு கிராம சபை இன்னைக்கு நிராகரிச்சிருக்கிறோம் முதல் முறையாக. கண்டிப்பா இது ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகம் உடனடியாக மாரப்பள்ளி ஊராட்சியை கையில் எடுத்துக்கொண்டு இது வந்து வேலை செய்யணும்னு என்னுடைய கோரிக்கை.
अण्णा, 5 साल से न पाक करती करती को 5 साल से बोल रही, पाक कर रही नहीं। क्या पूरा पानी आपको घर का बारिश का पूरा अंदर जा रहा ना, कितने टाइम बोलना तो हमें?
छोटे छोटे बच्चे।
छोटे छोटे बच्चे के लोग हमारे यजमान अलग नहीं, बेवा भाई को मैं क्यों करना जिंदगी वहाँ।
तुम्हारा नाम?
शबाना।
ये गाँव?
बेठल्ली।
क्या बोलते हैं माँ अधिकारी हैं?
इन्होंने पाक करती करी अब मीटिंग को गए तो पाक कर कोई है मैं करी 5 साल से पाक कर को नहीं हमारे घर के ने। कैसा हमें सबर करना बोला, कैला गया औकात की नहीं आती। गरीबों का क्या गोल्ड ऐसा भी डाल लेती क्या?
अधिकारी के बोलिया?
हाँ, बोले तो पाक करती कब की। अब हम मीटिंग रखे थे, मीटिंग को गए तो पाक करे ना करी, कौन हक पाक करे हम पूछो जरा।